புத்திக்காரகன் புதன். புதன் புத்திக்காரகனாக தனுசுக்கு புத்தி, கல்வி, சாஃப்ட்வேர், கம்ப்யூட்டர், கணிதம், வாதம், வாதத்திறமை, தர்க்கவாதம், பேச்சு, வாதம், பேச்சு, நகைச்சுவை எல்லாம் காரகத்துவங்களை எழுதி போட்டது அப்படியே மனசுல வந்துடணும். சரி, புதன் லக்ன புதன் 70 மார்க். இங்கே பகைத்தன்மை கொண்ட வீடாக இருந்தாலும் திக்பலமாக இருக்கிறார். இங்கேயும் 70 மார்க். சுபத்துவமா இருந்தா தனியா இருந்தா 2.5 மார்க் கொடுப்பேன். மூன்றாம் இடம் அப்படி ஒன்றும் பெரிய மறைவு இதெல்லாம் கிடையாது. நல்ல வீடு. நீச்சமாக இருந்தாலும் பரவாயில்லை. இங்கேயும் பரவாயில்ல. ஆறாம் இடத்துல மறைஞ்சாலும் நல்ல வீடு. ஏழாம் இடத்துல தனிச்சு இருந்தாருன்னா கொடுப்பேன். இங்க 8இல் மறையும் போது இங்கதான் 40 மார்க் கொடுப்பேன். அவருக்கு ஆகாத வீடு. சந்திரனுடைய ஒளித்தன்மையை பொறுத்து இந்த இடத்துல பலன் இருக்கும். simmam சூப்பர். 9ஆம் பாவகம் புதன் இங்கே உச்சம் கரெக்டு. இங்கேயும் 2.5 மார்க் கொடுக்கலாம், லாபம் போதும். இங்க கூட 12இல் மறைந்தாலும் கூட திக்பலத்துக்கு அருகில் இருக்கிறார் அப்படிங்கிறத கொண்டு வந்துடலாம்.